நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில துணைத் தலைவர் நீலன் அவர்களின் திருவுருவ சிலையை நீடாமங்கலத்தில் முன்னாள் அமைச்சர் ஆர் காமராஜ் திறந்து வைத்தார். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் நீலன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளரும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில துணைத் தலைவர் நீலன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்ட மணிமண்டபத்தை காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் மாநில தலைவர் கே வி தங்கபாலு மற்றும் நீலன் திருவுருவ சிலையை தமிழக முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் ஆர் காமராஜ் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் விவசாய சங்க தலைவர் பி ஆர் பாண்டியன், நம்மாழ்வார் இயக்கத்தின் தலைவர் மகேந்திரன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆ எடுத்தாச்சு.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.